அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to spiritual connections. நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்களை கண்டுபிடிச்சு அந்த ஆலயத்தினுடைய பெருமைகளை உங்களுக்கு சொல்லி திரையின் மூலமாக அந்த ஆலயத்துக்கு உங்களை அழைத்து சென்று வருவதே திரை யாத்திரை நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஆலயம் சென்னை திருப்போரூரிலிருந்து திருக்கழுங்குன்றம் செல்லும் சாலையில் மானாம்பதி என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு பாடலாம்பிகை சமேத திருக்கரையீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும். இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வருடங்கள் பழமையான கோவில் என்று இந்த கோயில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். இந்த கோவிலினுடைய வரலாற்றை பற்றி பார்க்கும்போது இந்த மானாம்பதி கிராமத்திற்கு சுவாமியும் அம்பாளும் நேரடியாக காட்சி தந்ததாகவும், சுவாமி வேடுவன் ரூபத்தில் வந்து மானின் மீது அம்பு எய்திய காரணத்தினால் மானின் அம்பு எய்திய பதி மானாம்பதியாக மருவியது என்று இந்த ஊர் பெரியோர்கள் கூறுகின்றனர். இந்த கோவிலில் பல கல்வெட்டுக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த கல்வெட்டுக்களில் இவ்வூரின் பெயரை வானமாதேவி சதுர்வேத மங்கலம் என்று அழைத்துள்ளனர். இத்திருக்கோவில் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும், வானமாதேவியின் நினைவாக ராஜராஜ சோழன் அந்தணர்களுக்கு இந்த ஊரை தானமாக வழங்கியிருக்கலாம் என்றும், அந்த காரணத்தினால் வானமாதேவி சதுர்வேத மங்கலம் என்று இந்த ஊர் அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று இந்த கல்வெட்டுக்களின் மூலமாக நமக்கு தெரிகிறது.
திருச்சிற்றம்பலம். நம் கடம்பனை பெற்றவள் பங்கின் தென்கடம்பை திருக்கரை கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருக்கரையீஸ்வரருடைய தேவஸ்தானுடைய சிறப்பு குரல் வள சம்பந்தப்பட்ட ஸ்தலம். குரல் வள சம்பந்தப்பட்டதுன்னா பேச முடியாதவங்க, சிக்கு வாய் உள்ளவங்க, தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க, எல்லாம் வந்து இங்கே கோயிலுக்கு வந்து தேனும் விபூதியும் அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டு இட்டுண்டு வந்தால் நிவர்த்தி ஆகிறது ஐதீகம்.
இந்த கோயில் மிக பழமையான கோயில் என்பதற்கு ஆதாரமாக இந்த கோவிலின் கட்டிட அமைப்பு கஜ பிருஷ்ட வடிவத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. யானையினுடைய பின்பகுதி எப்படி இருக்குமோ அதுபோல சுவாமியினுடைய கருவறை கஜத்தின் பிருஷ்டத்தை போல அமைந்திருக்கிறது. இந்த கஜ பிருஷ்ட வடிவத்தின் மூலம் பிரபஞ்ச சக்தியை அதிகமாக தக்க வைக்க முடியும் என்று நம் முன்னோர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கட்டிடக்கலை பழங்கால சோழர் கால கட்டிடக்கலையாகும். இதே போன்ற கஜபிருஷ்ட கோயில்கள் சென்னை மாடம்பாக்கத்தில் உள்ள தேனுபுரீஸ்வரர் ஆலயத்திலும் காணலாம். இந்த கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பம்சம் சுவாமியினுடைய விமானம் கோவிலின் திருக்குளத்தில் விழுந்து அந்த விமானத்தை குளத்தின் மூலமாகவே தரிசனம் செய்யலாம் என்று இந்த கோயில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். அதே போல சுவாமி குளக்கரையில் இருப்பதால் thirukarai eswarar என்றும், குரலை சரி செய்வதால் thirukarai eswarar என்றும் பெயர் வந்தது என்றும் பெரியோர்கள் கூறுகின்றனர். இவ்வூரில் உள் மாட வீதி, வெளி மாட வீதி என்ற அமைப்பு அமைந்திருக்கிறது. சுவாமி உற்சவ மூர்த்தியாக வலம் வரும்போது உள் மாட வீதியிலும் ராஜ மாட வீதியிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அவரவர் இல்லத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலின் பிரகாரத்தை சுற்றி வரும்போது காசி விஸ்வநாதருக்கென்ற தனி சன்னதி அமையப்பட்டிருப்பதை காணலாம். இச்சன்னதியில் ஏதேனும் சித்தர் தவம் இருந்து இவ்விடத்தில் சித்தி அடைந்திருக்க கூடும். அதனால் இங்கு தனியாக ஒரு சன்னதி அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று இங்கிருக்கக்கூடிய பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் பல நுணுக்கமான சிற்பங்களையும் சிலைகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு பைரவர் யோக பைரவராகவும் கால பைரவராகவும் இரண்டு பைரவர்களை பிரதிஷ்டை செய்து இங்கு வழிபாடு சிறப்பாக நடக்கிறது. நந்தியம்பெருமான் கூர்முக நந்தியாக சுவாமியை நேர் பார்வை கொண்டு பார்க்கும் நந்தியாக நந்தியம்பெருமான் அமைந்திருக்கிறார். சுவாமியை உட்பிரகாரத்தில் சுற்றி வரும்போது கோஷ்ட விக்கிரகங்களில் தட்சிணாமூர்த்தியின் சன்னதியில் புலியின் கால்கள் தெரியும் வண்ணம் அச்சன்னதி அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனித்துவமாக இருக்கிறது. வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது சுவாமியின் விமானத்தில் பல சுவாரஸ்யமான சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. மயில் வாகனத்தில் வள்ளி தேவ சேனாதிபதியாக முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். நந்தி தேவரில் அம்மன் சமேத சுவாமி திருக்கைலாயமலை காட்சி அளிக்கிறார். ராமரும் சீதையும் இலக்குவரும் அழகாக நமக்கு அருள் பாவிக்கின்றனர். கிருஷ்ணரும் ராதையும் காதலோடு நம்மை கடந்து செல்கின்றனர். கண்ணப்ப நாயனார் காலினால் சிவபெருமானை வணங்கிக் கொண்டே நம்மோடு பேசுகிறார். சுவாமி மான் மழுவோடு அம்பாளோடும் திருஞான சம்பந்தரோடும் நமக்கு காட்சியளிக்கிறார். இந்த கோவில் விமானத்தில் நந்தியின் சிலைகள் ஆச்சரியத்தை தருகிறது. ஒவ்வொரு மூலையிலும் இரண்டு நந்திகள் அமைக்கப்பட்டு அந்த மூலையின் முடிவில் இரண்டு நந்திகளும் ஒரே முகத்தில் வந்து முடிகின்றன.
இரண்டு உடம்பில் ஒரு நந்தியின் காட்சி பிரமிக்க வைக்கிறது. பிரளய காலத்தில் அம்பாள் சுவாமியை அணைத்து பிரளயத்தை தடுத்த காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில் வரலாற்றை அம்மன் கருவறை விமானத்தில் வடித்துள்ளனர். அன்னபூரணி அக்ஷய பாத்திரத்தை ஏந்திய சிற்பம் மிக அழகாக தத்ரூபமாக வடித்துள்ளனர். அதே போல குழந்தைக்கு பாலூட்டும் அன்னையின் சிற்பத்தை சிற்பி அத்தனை தத்ரூபமாகவும் அன்போடும் வடித்துள்ளார். பொதுவாக தட்சிணாமூர்த்தி இடது காலை மடித்த வண்ணமாகவும் இடது கையில் ஏடுடனும் பக்தர்களுக்கு அருள் பாவிப்பார். ஆனால் சுவாமியின் விமானத்தில் உள்ள இந்த தனித்துவமான சிற்பத்தில் தட்சிணாமூர்த்தி இடது காலை நீட்டிய வண்ணமும் அந்த இடது காலின் மேல் இடது கையை வைத்த வண்ணமாக தனித்துவமாக நமக்கு காட்சியளிக்கிறார். கிரகண நேரத்தில் இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் கிரகணத்தால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும் என்று தெரிவிக்கும் வண்ணம் பாம்பு சந்திரனை விழுங்கும் சிற்பத்தை கோவிலின் சுவற்றில் வடித்துள்ளனர். கோவிலை சுற்றி பல மரங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு நாகலிங்க மரம், மாமரம், வில்வ மரம், வேப்ப மரம் என இயற்கை வளம் சூழ்ந்த கோவிலாக இந்த கோவில் காட்சியளிக்கிறது. இக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக வில்வ மரமும் ஸ்தல தீர்த்தமாக சிவ தீர்த்தமும் வழிபடப்படுகிறது. இந்த கோவிலின் கன்னி மூலையில் விநாயகர் சன்னதியும் ஐயப்பன் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் சில வீரர்களின் சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. போரில் எதிரிகளால் வீழ்த்தப்படும் போது தலைவனை காக்கும் பொருட்டும் ரகசியங்களை காக்கும் பொருட்டும் வீரர்கள் தங்கள் உயிரை தங்களே மாய்த்து கொள்வர். அப்படி இச்சிற்பத்தில் உள்ள வீரர்கள் கத்தியால் தங்கள் கழுத்தை தாங்களே அறுக்கும் காட்சியினை சிற்பி வடித்துள்ளார். இந்த வீரர்களின் வீரத்தை போற்றும் வகையில் அவ்வீரர்களுக்கு சிலைகளாக வடித்து இக்கிராமத்தினர் வழிபட்டு வருகின்றனர். இத்திருக்கோவிலில் தனித்துவமாக விநாயக பெருமான் அம்பாளோடு ஞான சக்தியுடன் கூடிய விநாயகராக பக்தர்களுக்கு அருள்பாவிக்கிறார். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் குறிப்பாக துவாரபாலர்களின் சிலையை உற்று நோக்குங்கள். அந்த சிற்பியின் கை வண்ணத்தில் துவாரபாலர்களின் வயிற்று பகுதியும் மாலைகளும் துவாரபாலர்களின் கால் விரல்களும் கால் சதங்கைகளும் கழுத்து மாலைகளும் தலை கிரீடமும் கல்லினால் செய்யப்பட்டது என்றால் நம்மால் நம்பவே முடியாது. கையில் இருக்கக்கூடிய உடுக்கைகளும் உடுக்கையில் இருக்கும் பாம்பும் அந்த பாம்பின் மேல் கால் வைத்து ஆடும் துவாரபாலகர்களையும் பார்க்கும்போது இரண்டு கண்கள் பத்தாதோ என்றே தோன்றுகிறது.
இங்கே வந்து சஷ்டிக்கு பண்ணுற திருக்கல்யாணத்துலேருந்து அந்த மாலை எடுத்து கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் போட்டோம்னா அது யாராக இருந்தாலும் ஆண் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சீக்கிரமாக அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் பார்த்துட்டு வரோம்.
நம்ம வீடியோவை பார்த்துட்டு பல நண்பர்கள் நம்மளை தொடர்பு கொண்டாங்க. ஏன் நீங்கள் சொன்ன தகவல்கள் ரொம்ப உபயோகமாக இருந்தது. நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு நேரடியாக போனோம், அந்த கோயில் நிர்வாகத்தினரை தொடர்பு கொண்டோம். நீங்கள் சொன்ன அந்த நுணுக்கமான சிற்பங்களை எல்லாம் அந்த கோயிலில் தரிசனம் பண்ணோம். சுவாமியை தரிசனம் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஆத்ம திருப்தியாக இருந்தது. எங்களால் முடிஞ்சதை அந்த கோயில்களுக்கு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு நண்பர்கள் சொல்லும்போது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் படப்பிடிப்புக்கு வரும்போது கூட நீங்கள் வந்து எந்த ஆலயத்துக்கு போகிறீங்க, நாங்கள் அந்த ஆலயத்துக்கு உங்களோட அந்த படப்பிடிப்புக்கு வர்றோம்னு சொல்லி எல்லா நண்பர்களும் கூட வரும்போது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு கோயிலை நம்ம மீட்டெடுத்து கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய பாரம்பரியத்தையும் பழமையையும் மீட்டெடுத்து கொண்டு வரோம்னு அர்த்தம். அந்த கோயிலை சுற்றி ஒரு பத்து குடும்பங்கள் வாழ்வாங்க. அதற்காகவாது இந்த பழமையான கோயில்களை நம்ம கண்டிப்பான முறையில் மீட்டெடுத்துட்டு வந்துடணும். அப்படிதான் ஆன்மீக நண்பர்கள் நம்மோடு இருக்காங்க. இந்த கோயிலை பற்றிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க. உங்களால் முடிஞ்சால் உங்கள் நண்பர்களையும் அழைத்து கொண்டு இந்த மானாம்பதி கிராமத்திற்கு வந்து அருள்மிகு பாடலாம்பிகையையும் சுவாமியையும் தரிசனம் பண்ணி எல்லா வளமும் நலமும் வாழ்வில் பெற்று பல்லாண்டு வாழணும்னு சுவாமி கிட்ட இந்த நல்ல நேரத்தில் வேண்டிக் கொண்டு மீண்டும் இதே போல பழமையான புராதனமான ஒரு ஆலயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Madurai Ramakrishnan. நன்றி, வணக்கம்.